ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்டில் காம்பேக்டான ஒரு ஒன் பிஹெச்கே வீடு தான் கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூருங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக இருந்த வீடே போதுமானது அப்படின்னு நினைக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. குடிநீர் நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, அதே மாதிரி டிடிசி எல்லாமே பிளான் அப்ரூவல் முதல்ல எல்லாமே இருக்குது. மணலில் கட்டின வீடுங்க. இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அவுட்ரு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூமு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்ட ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றிலும் ஃபுல் வீடுகளுக்கு மத்தியில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதா ரொம்ப ரொம்ப ரேர். வெள்ளலூர் ஏரியாவில் இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டுங்கிற டைமென்ஷனில் ஒன்று புள்ளி அறுபத்தோரு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரோட்டுக்கு ஒரு நாலாவது சைட்டை தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை அமைச்சிருக்கிறது வாஸ்து பிரகாரமாக நல்லா அமைப்பாக கட்டியிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டாக பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த வீடு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மணலில் கட்டின வீடுங்க. அது வந்து பார்த்தா ரிவர்ஸ் சாண்டில் கட்டினதுனால வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இன்றைக்கும் செம மாசாக இருக்குங்க. எட்டு வருட பழைய வீடுங்க. சிம்பிளான எலிவேஷன் கொடுத்து நல்ல கிரில் கேட் நச்சுன்னு கொடுத்து நமக்கு ஒரு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி மேலே வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. அவுட்டரில் வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. மணலில் கட்டின வீடு, எட்டு வீடு பழைய வீடுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சால்ட்டு வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. துவைக்கிற கல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தொட்டிக்கு மோட்ரு. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் விண்டோஸ் எல்லாம் வச்சு நல்லா மாசாக ஃபேன்லாம் போட்டு மாஸ் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூம் கிடையாதுங்க. பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க நார்த் ஃபேஸிங்கில். ஷோகேஸ் ரேக் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. காம்பேக்டான kitchen, exhaust fan, tiles work, windows, racks எல்லாம் வச்சு மாசாக கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் இந்த வீட்டோட குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்ஸ் எல்லாம் வச்சு விண்டோலாம் வச்சு எட்டுக்கு பன்னெண்டுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க.
செம்ம நேர்த்தியாக இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பக்கா மாதம் ஒரு ஒன் பிஹெச்கே கட்ட முடியுமானா மணலில் கட்டின வீடுங்க. மாசாக கட்டியிருக்கிறாங்க, சூப்பருங்க. காம்பேக்டாக வீடு பார்த்துருக்கிறவங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டேப்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. மணலை கட்டின வீடுங்க. எட்டு வருட பழைய வீடு, ஒன் பிஹெச்கே வீடுங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவுட்டர் சர்க்கிஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே வேணுனாலும் நம்ம தட்டி விட்டுட்டு பில்லர் தட்டி விட்டு மேலே ரேஸ் பண்ணி நமக்கு ரெண்டலுக்கு வர மாதிரியோ இல்லை ஓன் பர்பஸ்க்கோ நம்ம வீடு கட்டுற மாதிரி கட்டிக்கலாங்க. மேலே ஓவர் டேங்க் வந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க இந்த வீடு. கோயம்புத்தூர் வெள்ளலூரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டுருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.